ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் வந்து thulam லக்னத்துக்கு இந்த guru peyarchi 2018 எப்படி இருக்கும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதாவது ஃபஸ்ட் டைமாக இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் ரெகுலராக பார்க்குற மாதிரி இது ராசி பலன் கிடையாது, ராசியை வச்சு சொல்கிறது கிடையாது. நான் எல்லாத்தையும் லக்னத்தை பேஸ் பண்ணி தான் சொல்லுவேன். அதாவது உங்கள் லக்னம் என்ன அப்படின்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்க நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், உங்கள் ஜாதகம் உங்கள் கையில் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். அந்த வீடியோவோட லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு லக்னம் தெரியாதவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு வந்து கண்டினியூ பண்ணுங்கள், சரிங்களா? ஃபைன். thulam லக்னம். thulam லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சி வந்து துலாமில் இருந்து விருச்சிகத்துக்கு போகுது, அவ்வளோதான். ஸோ அதனால் விருச்சிகத்துக்கு வந்துட்டதுக்கப்புறமேட்டு எப்படி பலன் இருக்கும் அப்படின்னா, thulam லக்னக்காரங்களுக்கு கையில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக நிறைய கையில் வந்து ஃபுல்லாக வந்து கேஷ் இன் ஹேண்டு அதிகமாக இருக்கும், பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் வீடு விருச்சிகம். விருச்சிகத்துலேயே வந்து இருக்கிறதுனால 2க்கு 1 உங்களுக்கும் கையில் பணம் இருக்கும். அட் the same time உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். கையில் எப்போ பார்த்தாலும் பணம் இருக்குங்க. பணத்தை தேடி நீங்கள் போகணுன்ற அவசியம் கிடையாது, பணமே உங்களை தேடி வரும். புரியுதுங்களா? நீங்கள் மோஸ்ட்லி வந்து பணத்துக்கு எஃபர்ட்டே போடாமல் கையில் பணம் வரும். அதிகமாக நீங்கள் எஃபர்ட் போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். தனுசு வந்து உங்களுக்கு மூணாவது வீடு, 3லேருந்து 12 தான் விருச்சிகம். ஸோ அதனால் வந்து உங்களுடைய தம்பி தங்கையர்களுக்காக கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. அது சுப செலவாக இருக்கும். ஒருவேளை தம்பி தங்கச்சிக்கு யாருக்காவது கல்யாணம் நடக்கலாம், இல்லைனா ஒரு நல்ல ஒரு மேற்படிப்பு படிக்க வைக்கிறதுக்காக அவங்களுக்கு செலவு பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து சுபமான செலவு வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஜோதிடத்துலேயே ரொம்ப ஒரு நல்ல கிரகம் பார்த்திங்கன்னா குரு தான், சுப கிரகம். ஸோ அதனால் வந்து அது கொடுக்கக்கூடிய செலவும் சுப செலவாக தான் மோஸ்ட்லி இருக்கும். thulam லக்னக்காரங்களுக்கு நாலாம் வீடு வந்து மகரமாக இருக்கும். நாலாம் வீட்டிலேருந்து விருச்சிகம் வந்து 11ஆக வரும். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து வீடு இல்லாதவங்க வீடு வாங்கலாம், வீடு ஏற்கனவே இருக்கிறவங்க இன்னொரு வீடு வாங்கலாம் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம், சரிங்களா? 11க்கு 4லேருந்து 11ன்றதுனால வீடு வாங்கணுன்ற எண்ணம் இருக்கிறவங்க இந்த வருஷம் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம், உறுதியாக சொல்லலாம், சரிங்களா? அதுவும் நீங்கள் வாங்குகிற வீடு வந்து ரொம்ப திருப்தியாக அமையும் உங்களுக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷமான ஒரு வீடாக இருக்கும், புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்.
கும்பம் வந்து உங்களுக்கு 5ஆம் வீடு, 5லேருந்து 10ஆ வரும். புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து உங்களுடைய குழந்தைகள், உங்களோட குழந்தை வந்து வேலை தேடிட்டு இருக்கான் இல்லை வேலை தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். சரிங்களா? 5க்கு 10 வர்றதுனால உங்களுடைய குழந்தைக்கு வேலை கிடைக்க அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. மீனம் வந்து 6ஆம் வீடாக வரும். ஸோ 6லேருந்து 9ஆக வரும். அதனால் வந்து உங்களுடைய சொந்தக்காரங்க, சரிங்களா, அத்தை, மாமா, சித்தி இந்த மாதிரியான உறவு முறைகளில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல லக்கியஸ்ட் பீரியட் இந்த பீரியடு அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். அவங்களோட லைஃப்பில் வந்து பல நல்ல மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மேஷம் வந்து உங்களுக்கு 7ஆம் வீடாக வரும். மேஷத்துலேருந்து இது 8ஆம் வீடு. ஸோ அதனால் வந்து உங்களுடைய மனைவியோட குடும்பத்துக்காக கொஞ்சம் நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? ஸோ மனைவியோட குடும்பத்துக்கு நீங்கள் ஆர்எல்ஸ் உங்கள் மனைவி கூட கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆர்எல்ஸ் மனைவி மூலியமாக ஏதாவது வந்து ஒரு வருமானம் உங்கள் கைக்கு கூட வரலாம். மனைவி வந்து வேலைக்கு போய் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது வந்து, இல்லை மனைவி வீட்டிலேருந்து ஏதாவது வீடு வாடகைக்கு விட்டு அதுலேருந்து வர இன்கம் உங்கள் கைக்கு வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஏதாவது ஒரு இன்கமும் வரத்துக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இல்லைனா மனைவி கிட்டேருந்து மனைவியோட சொத்து வந்து உங்கள் கைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான ஏதாவது ஒரு இன்கம் கண்டிப்பாக வருங்க மனைவி சைட்லேருந்து, அது உறுதியாக சொல்லலாம். ரிஷபம் வந்து உங்களுக்கு 8ஆம் வீடு. 8லேருந்து 7 தான் விருச்சிகம். ஸோ அதனால் இதுவும் உடல் உழைப்பு இல்லாத வருமானம் தான். குறிப்பாக எப்படின்னா உங்கள் மனைவி கிட்டேருந்து வரக்கூடிய ஏதாவது ஒரு வருமானம் உங்களுக்கு வரும். நீங்கள் எஃபர்ட்டே போட்டிருக்க மாட்டீங்க, உங்களுக்கு ஏதாவது கண்டிப்பாக வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும் இந்த வருஷம் ஃபுல்லாக. ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல பீரியடாக இருக்கும். மிதுனம் வந்து உங்களுக்கு 9வது வீடாக வரும். சரிங்களா? மிதுனத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் வீடு தான் இதுவாக வரும். ஸோ அதனால் உங்களோட அப்பாவுடைய வாழ்க்கையில் வந்து பல நல்ல முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அப்பாவுக்கு வந்து ஏதாவது கடன் ஏதாவது சுமை இருந்தது, கடன் ஏதோ முன்னாடி வாங்கியிருக்காரு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அதை கட்டி அடைச்சிருவார் அப்படின்னு சொல்லலாம். ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருக்குது, ஆரோக்கிய குறைபாடு ஏதாவது இருந்ததுனாலும் அதுவும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் சரியாகும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். கடகம் வந்து உங்களுக்கு 10வது வீடாக வரும். கடகத்துலேருந்து விருச்சிகம் 5. ஸோ அதனால் வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அந்த மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இது மோஸ்ட்லி அமையும். சிம்மம் வந்து உங்களுக்கு 11ஆம் வீடு. சிம்மத்துலேருந்து விருச்சிகம் வந்து 4ஆம் வீடாக வர்றதுனால கண்டிப்பாக வந்து நீங்கள் இஷ்டப்பட்ட மாதிரி ரொம்ப நாளாக கனவு கண்ட மாதிரி ஒரு பெரிய வீடு இல்லை ஒரு நல்ல பெரிய வண்டி, காரு, பைக்கு ஏதாவது பெருசாக வாங்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல பீரியடாக இருக்கும் மோஸ்ட்லி. புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப வந்து ஒரு வீடு வாங்குறதுக்கும் ஒரு வண்டி வாங்குறதுக்கும் ரொம்ப வந்து சந்தோஷமாக வாங்குவீங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும். thulam லக்னக்காரங்களுக்கு 12ஆம் வீடு தான் கன்னி. ஸோ கன்னிலேருந்து 3ஆம் வீடாக தான் விருச்சிகம் வருது. ஸோ அதனால் என்ன அப்படின்னா இதுவும் கிட்டத்தட்ட செலவு தான். அந்த செலவு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தம்பி தங்கையர்கள் உங்களுக்கு மேபி செலவு பண்ணலாம். புரியுதுங்களா? நீங்கள் ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க உதவி செய்ய ரெடியாக இருப்பாங்க. உங்களுடைய தம்பி தங்கையர்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவலாம் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். சரிங்களா? ஸோ thulam லக்னக்காரங்களுக்கு இந்த guru peyarchi 2018 இப்படி தான் இருக்கும். ஜோதிடம் முழுமையாக நீங்களே கற்றுக்கணுன்னா நான் அதுக்கும் ஒரு வீடியோ முழுசாக போட்டு வச்சுருக்கேன். ஜோதிடத்தில் இருக்க எல்லா விஷயத்தை பற்றியும் சொல்லி ஒரு வீடியோ. அந்த வீடியோ வேணும்னா தாராளம் என்னோடய மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த வீடியோ அனுப்பி வைக்கிறேன். சரிங்களா? மற்றபடி ஜோதிடம் சம்மந்தப்பட்ட பல விஷயங்கள் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். அது சம்மந்தமாக மற்ற வீடியோஸ் பார்க்கணுன்னா இங்கே தெரிகிற வீடியோஸை கிளிக் பண்ணுங்கள்.